வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. புரட்டாசி மாதம் சூரியன் கன்னிராசிக்கு பிரவேசிக்கும் காலமே புரட்டாசி மாதமாகும். புரட்டாசி மாத விசேஷங்களை பார்ப்போம். புரட்டாசி 3ஆம் தேதி பிரதோஷம், புரட்டாசி 5ஆம் தேதி சர்வமாலய அமாவாசை, 7ஆம் தேதி சந்திர தரிசனம், 12ஆம் தேதி சஷ்டி விரதம், 15ஆம் தேதி சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை, 16ஆம் தேதி விஜயதசமி, 18ஆம் தேதி பிரதோஷம், 20ஆம் தேதி பௌர்ணமி. மீனராசி. மீனராசி வான மண்டலத்தில் 330 டிகிரி முதல் 360 டிகிரி வரை வியாபித்துள்ள காலபுருஷனுக்கு 12வது ராசியாகும். பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்கள், ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்கள் என 9 பாதங்களை உள்ளடக்கியது. இது உபயராசி, இரட்டைப்படை ராசி, பெண் ராசி, நீர் ராசிகளில் ஒன்று. மீனராசியின் அதிபதி குரு. எனவே குரு இங்கு ஆட்சி பெறுகிறார். சுக்கிரன் இங்கு உச்சம் அடைகிறார். புதன் மீனத்தில் நீசமடைகிறார். புரட்டாசி மாத கிரகநிலைகளை பார்ப்போம். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் அங்காரகன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரசனி. இந்த மாத கிரக மாற்றங்கள். புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி புதன் துலாம் செல்கிறார். புரட்டாசி 23இல் சுக்கிரன் கன்னியில் செல்கிறார். புரட்டாசி 30இல் குரு அதிசாரமாக கடகம் செல்கிறார். புரட்டாசி 31இல் சூரியன் துலாம் செல்கிறார். இனி மீனராசிக்கான புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசியில் சனி வக்ரமாகி இருக்கிறார். வக்ரம் என்பது இயல்பான தன்மையை இழத்தல் என்று பொருள். மந்தமான சனி பகவான் வக்ரமானதால் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். அதீத அலைச்சல் ஏற்படும். வேலையில் மாற்றம் உண்டாகும். பணவரவில் தாமதம் உண்டு. கணவன் மனைவி அனுசரித்து செல்ல வேண்டும். விஷ்ணு நோய்கள் தாக்கக்கூடும். வீண் வழக்குகள் வரலாம். வெளியூர் பயணம் உண்டு. எதிர்பாலினத்தவருடன் பழகும்போது கவனம் தேவை. குரு நாளில் இருப்பதால் முன்னேற்றம் தரும் வகையில் வேலை, தொழில், வீடு, வாகனம், நிலபுலன்கள், வேலையாட்கள் போன்றவை அமையும். தாய் தந்தையரை நன்றாக பராமரிப்பீர்கள். சொந்த ஊரில் புகழ் கிடைக்கும். ரியல் எஸ்டேட், வாகனம் மூலம் வருமானம் கிடைக்கும். விவசாயம், வியாபாரம், தொழில் போன்றவற்றில் லாபம் கிடைக்கும். கல்வி மூலம் புகழ் கிடைக்கும். கல்வியில் முன்னேற்றம் உண்டு. குழந்தைகளின் வாழ்க்கை நல்ல முறையில் அமைக்க முயற்சி எடுப்பீர்கள். நல்ல வீடு, நிலபுலன்கள் கிடைக்கும். தாயின் ஆசி முழுமையாக கிடைக்கும். சுக்கிரன் கேது ஆறில் இருப்பதால் நீர்க்கட்டி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சில சமயம் ஆஸ்பத்திரி வரை போக வாய்ப்புண்டு. திருமண வாழ்வில் சிக்கல்கள், தாமதம் ஏற்படும். யூட்ரஸ், மென்சஸ் ப்ராப்ளம் வர வாய்ப்புள்ளது. மறைமுக உடல் உறுப்புகளில் பெண்களுக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பெண்களுக்கு இனம் புரியாத மருத்துவ உபகரணங்களால் கண்டறிய முடியாத நோய்கள் வந்து நீங்கும். சூரியன் புதன் 7இல் இருப்பதால் புத ஆதித்ய யோகம் செயல்படும் மாதம் இது. சூரியன் அரசு மற்றும் புதன் வித்தையை குறிக்கிறது. இந்த இணைவு நல்ல பலன்களை கொடுக்கும். மனைவி படிப்பில் சிறந்தவராகவும் திறமைகள் கொண்டவராகவும் வருவார். அரசு வேலை கிடைக்க வாய்ப்புகள் அமையும். கம்ப்யூட்டர் சம்பந்தமான வேலை அமையும். செவ்வாய் 8இல் இருப்பதால் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தந்தைக்கும் மகனுக்கும் சுமூக உறவு இருக்காது. சகோதரர்களின் உதவிகள் கிடைப்பதில் சிரமங்கள் உண்டு. தொழில் வேலையில் சிரமங்கள், திடீர் வருமானம், பேச்சின் மூலம் பிரச்சனைகள் வரும். கோபமான பேச்சு இருக்கும். வம்பு வழக்குகளில் சிக்காமல் குருவின் பார்வையால் தப்பி பிழைப்பீர்கள். பல பிரச்சனைகள் வந்தாலும் குருவின் பார்வையில் விமோசனம் உண்டு. ராகு ராசிக்கு 12இல் இருந்து குரு பார்வையை பெறுகிறார். வெளியூர் வெளிநாட்டு வேலைகள் முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. விசா கிடைக்கும். வெளிநாடு வெளி மாநிலம் செல்வார்கள். இடமாற்றம் ஏற்படும். அதனால் பொருள் வரவு உண்டு. பொருள் சேர்க்கை ஏற்படும். இருந்தாலும் செலவுகளும் வரிசை கட்டி நிற்கும். திருப்தியற்ற மனநிலை இருக்கும். செலவுகளை சமாளிக்க நீங்கள் குறுக்கு வழியை நாட 12இல் இருக்கும் ராகு தூண்டுவார். மனக்கட்டுப்பாடு அவசியம். நீரினால் தொந்தரவு உண்டு. கண் பார்வையை பரிசோதிக்க வேண்டும். இந்த மாதம் வெளிநாடு செல்பவருக்கு நல்ல செய்தி உண்டு. தொழில் சிறப்படையும். 6இல் சுக்கிரன் கேது மனைவியால் வரும் பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியதும் வரும். பரிகாரம் காலபைரவரை வழிபட்டு வரவும். நவக்கிரக துதி சொல்வது நல்லது. அருகம்புல் மாலை கட்டி விநாயகருக்கு பூஜை செய்வதால் தடைகள் விலகும். மேலும் இது பொதுவான பலன்களை உங்கள் சுய ஜாதகத்தை வைத்து பலன்களை பார்த்து கொள்வது நல்லது. கோச்சார கிரகங்கள் பிறந்த கால ஜாதகத்துடன் தொடர்பு கொள்ளும் பொழுது ஏற்படும் பலன்களை கணிக்க உங்கள் சொந்த ஜாதகத்தில் தசாபக்தி பலன்களை பார்ப்பதே சிறந்ததாகும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.